அத்தியாயம் 146, வானத்தை தாண்டிய போர் பாகம் 2. மைதானத்தில் ஒரு மூச்சு கூட கேட்கவில்லை. எல்லாம் அமைதியாக மரண அமைதியில் ஆழ்ந்தது. எல்லோருடைய பார்வையும் ஒளிவட்டத்தின் மீதும் அதைச் சுற்றி நின்ற 4 பேரின் உடல்கள் மீதும் ஒன்றிணைந்தது. ஒளி மின்னியது. பின்னர் குலுக்கல் முடிந்தது. குலுக்கல் முடிந்ததை எல்லோரும் பார்த்தவுடன் ஒரு கூர்மையான மூச்சை வெளியே விட்டனர். யாங் வென்ஜாவோ அதிர்ச்சியில் உறைந்து போனான். அதேபோல் லாங் ஹவோசென் என்ற 14 வயது பையனும். லாங் ஹவோசெனின் உதடுகளில் ஒரு லேசான உதவியற்ற தன்மை தோன்றியது. தலையை மெதுவாக குனிந்தவன் தான் மிகவும் பயந்த நிகழ்வு நடந்துவிட்டதை உணர்ந்தான். தன்னையும் கையேரையும் ஒளிரச் செய்யும் ஒரே மாதிரியான தங்க ஒளியை பார்த்தவனின் தொண்டை வறண்டு போனது. முடிவு என்ன? கையேர் மென்மையாக கேட்டாள். உன் எதிரி நான்தான், லாங் ஹவோசென் சிரமத்துடன் பதிலளித்தான். ஓ, கையேர் எளிமையாக பதிலளித்தாள். இந்த முடிவைப் பற்றி அவளுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லை. மாறாக அவள் நேரடியாக லாங் ஹவோசெனின் கையை பிடித்தாள். ஹான் கியான் மயக்கத்தில் ஆழ்ந்தான். நைட் டெம்பிளுக்கு இது ஒரு நல்ல குலுக்கலாக இருக்க வேண்டும். ஆனால் லாங் ஹவோசெனின் முகபாவனையை பார்க்கையில் அவனது இதயம் சற்று அமைதியற்றதாக உணர்ந்தது. குலுக்கல் முடிந்தது. யாங் வென்ஜாவோ எதிராக மு நிங், லாங் ஹவோசென் எதிராக கையேர். முதல் போட்டி, லாங் ஹவோசென் எதிராக கையேர். நீங்கள் இருவரும் அரங்கில் இருங்கள், தயாராகுங்கள். மற்ற டெம்பிள் தலைவர்கள் ஹான் கியான் முடிவுகளை அறிவித்தபோது எந்தவித அசாதாரண முகபாவனையும் காட்டவில்லை. ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்பட்டவுடன் ஓய்வு பகுதி உடனடியாக உரத்த கருத்துகளும் விவாதங்களும் நிறைந்த கூச்சலாக மாறியது. லீசின் என்ற பெண் பதற்றத்தில் எழுந்து நின்றாள். சின்னத்தம்பி கையேரை எதிர்கொள்ளப் போகிறான், இது எப்படி நல்லதாக இருக்கும்? அவர்கள் ஒருவரையொருவர் உண்மையாக எதிர்த்து போராடுவார்களா? ஒரு நிமிடம், கையேர் இன்னும் லாங் ஹவோசெனின் கையை பிடித்தவாறு திடீரென இடைமறித்தாள். விலகிச் செல்ல இருந்த 6 உதவி ஹால் மாஸ்டர்கள் குழப்பத்துடன் அவளை பார்த்தனர். கையேர் அமைதியாக தொடர்ந்தாள். நேரடியாக அடுத்த போட்டியை தொடங்குங்கள். நான் விட்டுக் கொடுக்கிறேன். கூச்சல், கூச்சல். மைதானம் முழுவதும் பரபரப்பாக மாறியது. ஹான் கியான் கண்களை அகலமாக விரித்தான். லாங் ஹவோசனுக்கும் கையேருக்கும் இடையிலான இந்த போட்டியை பற்றி நேர்மையாகச் சொன்னால் யாருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியவில்லை. நைட் டெம்பிளின் பார்வையில் லாங் ஹவோசென் வெற்றி பெறுவது சிறந்தது. இதனால் இறுதிப் போட்டி அவனுக்கும் யாங் வென்ஜாவோவுக்கும் இடையே நடக்கும். ஆனால் லாங் ஹவோசென் கையேரை வென்றால் அது அவர்களின் உறவை பாதிக்காதா? ஒருவருக்கு தெரிந்திருக்க வேண்டும், கையேர் அசாசின்களின் மகாராணி என்ற அந்தஸ்து கொண்டவள். லாங் ஹவோசென் அவளை வெற்றிகரமாக திருமணம் செய்தால் எதிர்காலத்தில் அவர்கள் இருவரும் கூட்டணியின் முக்கிய தூண்களாக மாறுவார்கள் என்பது சந்தேகமில்லை.
இதுவே நைட் டெம்பிள் விரும்பிய நிலை. கையேர் விட்டுக் கொடுப்பதாக முடிவு செய்தது ஹான் கியானுக்கு எதிர்பாராத முடிவாக இருந்தது. ஆனால் ஒரு கணம் திகைத்த பிறகு அவன் முகம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. நைட் டெம்பிளுக்கு கையேரின் விட்டுக்கொடுப்பு மிகவும் சிறந்த முடிவாக இருந்தது. இது முழுமையானது. ஆனால் யிங் சுய்ஃபெங்கின் முகம் மிகவும் அசிங்கமாக மாறியது. அவன் வெறித்தனமாக பேசினான், கையேர், நீ உண்மையாகவே விட்டுக்கொடுக்க விரும்புகிறாயா? கையேர் மெதுவாக தலையசைத்து லாங் ஹவோசெனின் கையை இழுத்து ஓய்வு பகுதிக்கு திரும்பினாள். கையேர், நீ. கையேரின் கடைசி வார்த்தை அவனை முற்றிலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவன் ஏற்கனவே விட்டுக்கொடுக்கலாம் என்று யோசித்திருந்தான். ஆனால் கையேர் அவனைவிட மிகவும் நேரடியாக இருப்பாள் என்று நினைக்கவில்லை. போட்டி தொடங்குவதற்கு முன்பே அவள் வாய்ப்பை திருடி முதலில் விட்டுக்கொடுத்தாள். இவை எல்லாம் மிக வேகமாக நடந்தன. கையேர் லாங் ஹவோசனை ஓய்வு பகுதிக்கு இழுக்கத் தொடங்கியபோதுதான் அவன் முழுமையாக உணர்ந்தான். இல்லை, இப்படி இருக்கக் கூடாது. கையேர், உன் வலிமை என்னை விட அதிகம், லாங் ஹவோசென் உணர்ச்சியுடன் சொன்னான். கையேர் அவனது கையை பிடித்து மென்மையாகச் சொன்னாள், உன் பெருமை என் பெருமை. இந்த எளிய வாக்கியத்தை கேட்டவுடன் லாங் ஹவோசெனின் இதயம் ஒரு கனமான சுத்தியால் தாக்கப்பட்டதைப் போல உணர்ந்தது. சூடான இரத்தம் அவன் தலையில் பாய்ந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாதபடி ஆனான். கையேர், கையேர். லாங் ஹவோசெனின் கண்கள் ஈரமாகின. இனி அவன் கையேரின் நல்லெண்ணத்தை தடுக்கவில்லை, மெதுவாக ஓய்வு பகுதிக்கு இழுக்கப்பட அனுமதித்தான். ஒரு ஆணாக வார்த்தைகள் எவ்வளவு இனிமையாக இருந்தாலும் உண்மையான செயலுக்கு ஈடாகாது. இந்த மென்மையான செயல் என் வாழ்நாள் முழுவதும் உனக்கு பதிலாக திருப்பித் தர அனுமதி. கையேர், உன்னை என் வாழ்க்கையில் பெற்ற பிறகு இன்னும் என்ன கேட்க முடியும்? உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன், என் உயிரால் உன்னை காப்பேன். இந்த கணத்தில் கையேர் லாங் ஹவோசெனின் இதயத்தில் மிக உயர்ந்த இடத்தை பிடித்தாள், அவனது பெற்றோருக்கு இணையாக. ஆணும் பெண்ணும் இடையிலான விஷயங்களை அவன் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கையேர் ஏற்கனவே அவனது இதயத்தின் முழு இடத்தையும் ஆக்கிரமித்திருந்தாள். அரங்கின் மையத்தில் யாங் வென்ஜாவோ மு நிங்கை பார்த்து நின்றான். அவனது கண்களில் நம்ப முடியாத பாவனை. இருவரின் முகபாவனைகளும் பார்க்க அற்புதமாக இருந்தன. மூனிங்கிற்கு தனது இதயத்தின் ராணியான கையேர் இப்படி விட்டுக்கொடுப்பாள் என்று ஒருபோதும் கற்பனை செய்யவில்லை. அவனது பார்வையில் கையேர் நிச்சயமாக இறுதி வெற்றியாளராக இருப்பாள். யாங் வென்ஜாவோவோ தனது தோள்களில் இருந்து ஒரு பாரம் தூக்கப்பட்டதைப் போல உணர்ந்தான். கையேர் விட்டுக் கொடுத்ததால் அவனது இறுதி எதிரி லாங் ஹவோசென் ஆனான். இந்த பெண் அசாசினை எதிர்கொள்ள வேண்டியதில்லை என்பது மிகவும் அற்புதமான விஷயம். இரண்டாவது சுற்று, யாங் வென்ஜாவோ எதிராக முனின். நீங்கள் இருவரும் தயாரா?
யாங் வென்ஜாவோ உடனடியாக திரும்பி ஆழமான குரலில் பதிலளித்தான், தயார். ஆனால் மறுபுறம் மூனிங் ஒரு கசப்பான புன்னகையை உதிர்த்தான். நேற்றைய தாக்குதலால் ஏற்பட்ட காயம் மிகவும் கடுமையாக இருந்தது. இப்போதும் அவனது உடலின் பாதி முழுமையாக வலிமையை திரட்ட முடியவில்லை. இன்றைய போட்டி அவனுக்கு எந்த அர்த்தமும் இல்லாமல் போய்விட்டது. நான் விட்டுக் கொடுக்கிறேன். மைதானம் மீண்டும் ஒரு பரபரப்பான கூச்சலில் ஆழ்ந்தது. மோனிங்கின் இதயத்தில் மிகுந்த விருப்பமின்மை இருந்தாலும் விட்டுக் கொடுப்பதைத் தவிர வேறு வழியில்லை. அவனுக்கு ஒரு அபாயத்தை எடுக்க கூட வாய்ப்பில்லை. தற்போதைய நிலையில் அவனது பயிற்சி மட்டம் இன்னும் ஐந்தாவது படியை எட்டவில்லை. யாங் வென்ஜாவோவின் ஒரு தாக்குதலை கூட தடுக்க முடியாது. வேறு என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடுவர் கூட ஒரு கணம் திகைத்து மேடையை நோக்கி தவிர்க்க முடியாமல் பார்த்தார். யாங் வென்ஜாவோ வெற்றியாளர். இரண்டு அரையிறுதி சுற்றுகள் இருந்தன. அவை இரண்டும் தொடங்குவதற்கு முன்பே முடிந்துவிட்டன. நைட் டெம்பிள் மிகவும் வெற்றிகரமாக வெளிப்பட்டது. லாங் ஹவோசெனும் யாங் வென்ஜாவோவும் முதல் இரண்டு இடங்களை பிடித்தனர். எல்லோரும் இடத்தை விட்டு நகர வேண்டாம். இன்னும் ஒரு அறிவிப்பு வரவிருக்கிறது. ஹான் கியானின் குரல் மேடையிலிருந்து ஒலித்தது. வெளியேற தயாராக இருந்த பங்கேற்பாளர்கள் தங்கள் பயணத்தை நிறுத்தினர். இந்த போட்டியை பற்றி அவர்கள் சற்று ஏமாற்றமடைந்தனர். அற்புதமான போட்டிகளை பார்க்கலாம் என்று நினைத்திருந்தனர். ஆனால் அதற்கு பதிலாக இரண்டு நேரடியான விட்டுக்கொடுப்புகள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு ஹான் கியானின் குரல் மீண்டும் மேடையிலிருந்து ஒலித்தது. இன்று எந்த உண்மையான போட்டியும் நடக்கவில்லை என்பதால் இந்த ஆண்டின் இறுதிப் போட்டி முன்கூட்டியே நடைபெறும். இன்று பரிசுகளை வழங்கி ரவுலட் விழாவை முடிப்பதற்கு முன்பு இறுதிப் போட்டி நடக்கும். யாரும் வெளியேற வேண்டாம். முன்கூட்டியே ரவுலட் விழா. இன்று இறுதி வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார். மேலும் 10 டெமான் ஹண்ட் ஸ்குவாட்களின் அமைப்பும் நடைபெறும். டெமான் ஹண்ட் செலக்ஷன் டெம்பிள் கூட்டணியின் அடித்தளமாக இருந்தது. ஆரம்பம் முதல் இறுதி வரை யாரும் இதை பற்றி அலட்சியமாக இருக்கத் துணியவில்லை. அரையிறுதி இப்படி முடிந்ததால் இது நிச்சயமாக நேரத்தை மிச்சப்படுத்தும். அடுத்து மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்கள் தீர்மானிக்கப்படும். டெம்பிள் விருந்தினர்கள் கையேறும் மூன்னிங்கும் மேடைக்கு வரவும். இந்த முறை ஹான் கியானே நேரடியாக இந்த அறிவிப்பைச் செய்தார். மேடையில் இருந்த நடுவர் மாற்றப்பட்டு 40 வயது மதிக்கத்தக்க மலைபோல் உறுதியான உருவம் கொண்ட ஒரு ஆண் வந்தார். இயல்பாகவே அவர் தனது ஆற்றலை அடக்கினார். ஆனால் மேடையில் தோன்றிய உடனே அவர் எல்லா பங்கேற்பாளர்களுக்கும் ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்தார். இந்த நடுவர் எட்டாவது படியில் இருக்கிறாரா? ஓய்வு பகுதியில் இருந்து இந்த ஆண்களும் பெண்களும் தங்கள் தலைமுறையின் சிறந்தவர்களாக இருந்து தங்கள் வயதை விட பல அனுபவங்களை பெற்றவர்கள். இந்த நடுவரின் இயல்பான அச்சுறுத்தும் தோற்றம் ஒரு அசாதாரண அழுத்தத்தை உருவாக்கியது.
நான் விட்டுக் கொடுக்கிறேன். ஒரு குளிர்ந்த குரல் மைதானம் முழுவதும் ஒலித்தது. முன்பு தங்களுக்குள் விவாதித்துக் கொண்டிருந்த எல்லா பங்கேற்பாளர்களும் திடீரென அமைதியாகி, ஒரே திசையை நோக்கி ஒரே நேரத்தில் பார்த்தனர். கையேர் அங்கு நின்று, மேடையை நோக்கி வணங்கி, மீண்டும் உட்கார்ந்தாள். இந்த முந்தைய இரண்டு வார்த்தைகள் அவளது வாயிலிருந்து வந்தவை. கையேர், நீ என்ன செய்கிறாய்? லாங் ஹவோசென் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தான். ஆனால் கையேர் ஏற்கனவே விட்டுக் கொடுப்பதாக முடிவு செய்திருந்தாள். கையேர் அமைதியாக அவனது தோளில் தலையை சாய்த்தாள். தெய்வீக அரியணைகள் திறம்பட வாரிசாகப்பட வேண்டும். முட்டாள், முதல் மூன்று இடங்களில் உள்ளவர்கள் ஒரே ஸ்குவாட்டில் இருக்க முடியாது, தெரியுமா? லாங் ஹவோசெனின் உடல் முழுவதும் நடுங்கியது. ஆம், முதல் மூன்று இடங்களில் உள்ளவர்கள் ஒரே ஸ்குவாட்டில் இருக்க முடியாது. நான் இவ்வளவு முக்கியமான விஷயத்தை எப்படி மறந்தேன்? அவள் எனக்காக மட்டுமே இரண்டு போட்டிகளை விட்டுக் கொடுத்தாள், முதல் மூன்று இடங்களில் கூட நுழையாமல். அவளுக்கு போட்டியை வெல்லும் வலிமை இருந்தும். கையேர், கையேர். லாங் ஹவோசென் தனது இதயத்தில் உள்ள உணர்ச்சிகள் ஒரே நேரத்தில் வெளியேறுவதை உணர்ந்தான். அவளை அணைக்கும் ஆவலை கட்டுப்படுத்த முடியாமல் அவனது உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் தவித்தான். கையேர் அவனது மார்பில் தனது உள்ளங்கைகளை வைத்து மெதுவாகச் சொன்னாள், முட்டாள், நீ இன்னும் முதல் இடத்தை பிடிக்கவில்லை. விரைவாக போ. மேடைக்கு செல்ல வேண்டிய நேரம் இது. லாங் ஹவோசென் அவளது கையை பிடித்து அதை உதடுகளுக்கு கொண்டு சென்று கடுமையாக முத்தமிட்டான். நான் நிச்சயமாக வெல்வேன். இதைச் சொல்லிவிட்டு அவன் உடல் காற்றில் பாய்ந்து அரங்கை நோக்கி ஓடியது. கையேரின் கை இன்னும் உயர்த்தப்பட்டிருந்தது. அவளது முழு கையும் உணர்வற்றதாக உணர்ந்தாள். முகத்திரையால் மறைக்கப்பட்ட அழகிய முகம் இப்போது வெட்கத்தில் சிவந்தது. ஆனால் அவளது வாழ்க்கையில் இதற்கு முன் இவ்வளவு நல்ல மனநிலையை அவள் உணர்ந்ததில்லை. மற்றொருவருக்காக முயற்சி செய்வது இவ்வளவு மகிழ்ச்சியை தரும் என்று தெரியவந்தது. நீ முன்பு சொன்னாய், என்னை என்றென்றும் காப்பாய் என்று. உனக்கு அந்த வாய்ப்பை நான் எப்படி தராமல் இருக்க முடியும்? இந்த முட்டாள், முழு முட்டாள். லாங் ஹவோசன் அந்த வாக்குறுதியை அளித்தபோதிலிருந்து இந்த காட்சி நடக்கும் என்று அவள் ஏற்கனவே முடிவு செய்திருந்தாள். அரங்கை நோக்கி வேகமாக ஓடிய லாங் ஹவோசென் அவனது போர் உணர்வு இதுவரை இல்லாத உயரத்தை எட்டியது. அவனது பளபளப்பான கண்களில் தங்க நிற நெருப்பு எரிவதை மங்கலாக காண முடிந்தது. இதுதான் காதலின் வலிமை. இப்போது அவனது தற்போதைய நிலை ஒப்பற்ற உயரத்தை எட்டியிருந்தது. ஆனால் அவனது இதயத்தில் உள்ள வலுவான உணர்ச்சிகளும் வானத்தை தொடும் போர் உணர்வும் இருந்தபோதிலும் அவன் கையருக்கு விளக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை மறந்துவிட்டான். இந்த கணத்தில் மிகவும் எதிர்பாராதது கையேரின் விட்டுக்கொடுப்பால் மற்றொரு அசாசின் மூன்றாவது இடத்தை பெற்றது. மோனிங் கையேரின் திசையை ஒரு மான் விளக்குகளை பார்ப்பது போல பார்த்தான். ஒரு கணம் அவனுக்கு எதுவும் பேச நினைக்க முடியவில்லை. சில நேரங்களில் அதிர்ஷ்டம் மிக வேகமாக வருகிறது, ஒருவரால் அதை ஜீரணிக்க முடியாத அளவுக்கு வேகமாக.
முதல் 3 இடங்களில் இருப்பது ஒப்பற்ற மதிப்புமிக்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவை பெறுவதற்கும் தனது சொந்த டெமான் ஹன் ஸ்குவாடை வழிநடத்தி அமைப்பதற்கும் வாய்ப்பு என்று அறிய வேண்டும். முதல் 3 இடங்களில் உள்ள எவரும் டெமான் ஹன் ஸ்குவாடின் கேப்டனாக மாறுவது உறுதி. மேடையில் யிங் சுய்ஃபெங் கோபத்தில் மூக்கு வளைந்து போகும் அளவுக்கு ஆவேசமடைந்தான். அவன் ஹான் கியானை பார்த்து முகத்தில் கோபம் நிரம்பியிருந்தது. ஹான் கியான் மிகவும் அப்பாவியாக பதிலளித்தான், இதற்கு எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரு பெண்ணுக்கு வயது வந்தவுடன் திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் பார், இதுவும் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. இது நமது இரு டெம்பிள்களுக்கிடையேயான உறவை மேலும் மேம்படுத்தும். மேலும் லாங் ஹவோசென் நமது நைட் டெம்பிளின் முக்கிய தூணாக மாறுவது மிகவும் சாத்தியம். அவன் உங்கள் அசாசின் டெம்பிளின் மருமகன் இல்லையா? அவன் இப்படி பேசினாலும் அவனது முகத்தில் இருந்த புன்னகை மிகவும் தந்திரமானதாக இருந்தது.